ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாய பணிகளுக்காக பல்வேறு விதமான சலுகைகளையும் வழங்கிட்டு வராங்க, மானியங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த இலவச மின்சார திட்டம் பார்த்திங்கன்னா விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் புதிய 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது பார்த்திங்கன்னா இந்த ஆண்டிற்கு வழங்குவதில் டிலே ஏற்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா 7,000 கோடி ரூபாய் வந்து மின் வாரியத்திற்கு மானியமாக இலவச மின்சாரத்துக்காக தமிழக அரசு வழங்கிட்டு இருக்காங்க. இதனால் ஏற்பட்ட செலவினங்களால் புதிய கனெக்ஷன்கள் வழங்குவதில் டிலே ஏற்பட்டிருந்த நிலையில் அதை விரைந்து வழங்குமாறு அறிவுறுத்தியிருக்காங்க. இதனால் சீனியாரிட்டி படி கிட்டத்தட்ட ஒரு 2015க்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த கனெக்ஷன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.